இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டோடு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி 19/8/2024 ஞாயிற்றுக்கிழமை. அவசர அவசரமாக உப்புமா பண்ணி சாப்பிட்டேன். அவசர அவசரமாக உப்புமா பண்ணி சாப்பிட்றாலே அப்படி என்ன வேலை பண்ணுறேன்னு பாருங்கள். இன்றைக்கி டைம் வந்து 9:35. இன்றைக்கி சண்டே தான். உங்கள்கிட்ட நான் ஷோ பண்ணிட்டேன். மறுபடியும் அந்த ட்ரைனேஜ் ப்ராப்ளம் வந்ததுனால வேறு வழியே இல்லாமல், ஆப்ஷனே இல்லாமல் நம்ம வந்து வீடு காலி பண்ணுறேன்னு சொல்லிட்டோம். பட் அவங்க விடலை, ஏதாவது பண்ணித்தரேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நேற்று நைட்லேருந்து என்னால் பாத்திரம் விளக்க முடியல. டெய்லி 2 டேஸ் ஒன்ஸ் இந்த பிரச்சனை வரும்னா நம்ம எந்தெந்த வேலையை தாங்க பார்க்குறது. எனக்கு ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக வெளியில் வந்துடுது. வெளியில் வந்துட்டு வெளியில் வந்துட்டு எனக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆகிடுது டெய்லி இதே நம்ம எடுத்துகிட்டு பண்ணிகிட்ருக்கிறதுக்கு. ஸோ ஆட்கள்லாம் வந்து காலையிலேயே 7 o'clock வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிட்டு, மறுபடியும் 9 மணிக்கு தான் கடை திறந்ததுக்கப்புறம் அளவு எடுத்துகிட்டு பார்த்துட்டு போயிட்டு, மறுபடியும் ஒரு 9:30க்கு போகிறேன்னு போயிட்டு எல்லாம் சாமானை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு 10:30க்கு தான் போயிட்டு வேறு ஏதோ சம்திங் பத்தலைன்னு சொல்லிவிட்டு எல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு எனக்கு காலையிலேருந்து இந்த வேலை இவங்களை கவனிக்கிறது மட்டும்தான் வேலையாக இருந்தது. ஜீவி கிச்சனை பார்த்துக்கோங்க. இப்போது இந்த பைப்பு நேற்றுலாம் நான் ஒயிட் சிமெண்ட்டை போட்டெல்லாம் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ எனக்கு க்ளீனாக நான் மாற்றி கொடுக்குறேன், பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் அந்த வீட்டில் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் 11:45க்கு நம்மளோட வேலை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நம்ம எப்படி இருந்தது, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எல்லாமே நம்மளுக்கு ஓரளவுக்கு கிளியர் பண்ணிட்டாங்க. இனிமேல் இந்த ப்ராப்ளம் வராது, வந்தாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க, உள்ளே தண்ணி வராத அளவுக்கு. ஸோ இதுக்கு மேலே தான் நான் எல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணோம். 11:45 வரைக்கும் இந்த வேலையவே எனக்கு ஓடுச்சு. ஆல்மோஸ்ட் மணி 2 மணிக்கு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி மறுபடியும் அகைன் ஹாட் வாட்டர் வச்சு மாப் போட்டு விட்டுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு சூடான சாதம். அது மீன் குழம்பு வேறு கெட்டு போச்சு. நேற்று விக்கியம்மா எனக்கு ஃபுல்லாக மீன் குழம்பு வச்சுருந்தாங்க, அது கெட்டு போச்சு. முட்டையில் வந்து நான் கொஞ்சம் செமி தொக்கு மாதிரி ஒன்று வந்து பெரட்டல் பண்ணிட்டேன். வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு 10:15க்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து சண்டேனாவே நான் நிச்சயமாக எல்லார் வீட்லேயும் நான்வெஜ் இருக்கும். 18/8/2024 இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றது உங்கள்கிட்ட ஷோ பண்ணிக்கிட்டு, ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் என்னென்னா நம்மளோட வெள்ளைக்கிழங்கா பார்த்தீங்களா, அது மஞ்சள் போட்டால் தெரிஞ்சிடாதுன்றதுக்காக வெள்ளைக்கிழங்கா. அண்டு இதுதான் முசல் பாறை. முசல் பாறை ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளோட ப்ரான். ஸோ எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கிலோ வாங்கியாச்சு. வாங்கி என்ன பண்ணுறன்றதை கண்டிப்பாக ஷோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்மளோட டீ மட்டும் போயிருக்கு. ஸோ நான் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ நல்லா ஸ்டார்ட் பண்ணி ஒரு ப்ரான் தொக்கு அல்டிமேட்டாக இருந்தது. ஸோ நல்ல ஒரு காரசாரமான ஒரு ப்ரான் தொக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வாட்டி நான் வந்து கிழங்காவை வந்து ஃப்ரை பண்ண கொடுக்கல. நான் வந்து விக்கி அம்மா கிட்ட குழம்பு வச்சு கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். நம்மளோட முசில் பாறை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இப்போ நான் வந்து கிழங்காலேருந்து முசில் பாறைக்கு நான் தாவிருக்கேன். முசில் பாறை தான் என்னோடய ஃபேவரேட். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா மத்தியை மட்டும்தான் கட்டி நழுவுவேன். இப்போ வந்து முசல் பாறைக்கு நான் ரொம்ப பெரிய அடிக்ட் ஆகிட்டேன். இப்போ நான் வந்து கிழங்கா கூட இனிமேல் நான் வாங்குறது டவுட் தான். இனிமேல் ஜீவி முசல் பாறைக்கு தாவிட்டேன்.
ஸோ இந்த சாக்லேட் வந்து எனக்கு ஸ்பெசிஃபிக்காக என்னோடய ஃபேன் வந்து கோவாலேருந்து கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணு பேர் Aruna. Thank you so much Aruna. நான் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேங்க. நீங்கள் நம்பினா நம்ப, நம்பாட்டி போங்க. தோ வந்துருச்சியா, கொஞ்சம் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்துடக்கூடாதே. Again drainage problem. So இந்த வீட்டில் எப்போவுமே ட்ரைனேஜ் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஐ மீன் என்ன சொல்கிறது, சிங்க் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ட்ரைனேஜ் ப்ராப்ளமும் 6 months once, 3 months once வந்துகிட்டே இருக்கும். ஸோ 5:45 ஆகி நான் வந்து இன்றைக்கி லேசியாக தூங்கி முழிச்சிட்டு எழுந்திரிச்சு பார்த்தா வந்து ஃபுல்லாக பாத்திரம் விளக்குனா ஃபுல்லாக குடு குடு குடுன்னு ஓடுது, தண்ணி ஃபுல்லாக ஓடுது. மறுபடியுமா மீண்டும் மீண்டுமா அப்படின்னு நினச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனர் அக்கா கிட்டலாம் சொல்லி இப்போ தானடா ஒரு பெரிய ப்ராப்ளத்தை முடித்தோம். அன்றைக்கி சிங்க்கு ஃபுல்லாக பின்னாடி ஃபுல்லாக க்ளீன் பண்ணதை பார்த்தோம். அதுக்கப்புறம் ட்ரைனேஜ் ஒரு நாள் ஃபுல்லாக எட்டி எடுத்து உண்மையாலுமே எலிதாங்க வந்துச்சு. இன்றைக்கி நான் போய் பார்த்தேன், உண்மையாலுமே எலி தான் வந்து நோண்டி போட்டிருந்தது. அதை நான் பார்த்ததுனால நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிட்டேன், என்னால் முடியலங்க, நான் வீடை க்ளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். தண்ணி ஊற்றும் போது எங்கேருந்து தப்பு நடக்குது, ஏன் இது ஃபஸ்ட்டு டியூப்பு தான் ஓட்டையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு டியூப்பையும் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் அந்த அண்ணா விட்டு வெளியில் சிங்க்கையும் நான் எடுத்துகிட்டு ஃபுல்லாக என் கண்ணு முன்னாடி தான் க்ளீன் பண்ணிவிட்டு போனாங்க. அதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஃபுல்லாக அடைச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக மறுபடியும் எல்லாம் கப கப கபன்னு ஓடி வந்து என்னடா அந்த சிங்க்கு நம்மளை விடவே விடாதாட்டிருக்குன்னு சொல்லிவிட்டு நான் வீடியோ எடுத்து ஹவுஸ் ஓனர்கிட்டையும் காட்டிட்டு, சரி உங்களுக்கும் நம்ம இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணவே முடியலேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுகிட்டே இருந்தேன். சரி, ஏன்னா நான் வந்து நேற்று ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 6:30க்காக வந்து நம்மளோட ஷோக்கு போகிறதுக்கு நான் ரெடி ஆனதுனால அதை அப்படியே போட்டுட்டு மற்ற விஷயத்த பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஓடி வந்த இடம்தான் தேவி கருமாரி. ஸோ இந்த வாட்டி வந்து நான் இதுக்கு போகல, ஃபோரம் போகல. ஸோ வந்து பார்த்தா நம்மளோட ஸ்க்ரீன் திரியில் தங்கலான்னு போயிட்டு இருந்தது. சரி எப்படி இருக்குது எக்ஸைட்மெண்ட்டோடு உட்காந்துட்டு இருந்தேன், என்ன தான் ஏன் பிடிக்கலன்னு சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு. நம்ம விக்ரம் வந்தோடனே விசில் பறந்துச்சுல்ல, என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தேன். இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மண் வளத்தை நம்ம காப்பாற்றணுன்றதை வந்து சொல்லியிருக்காங்க. வெட்டி எடுக்க வெட்டி எடுக்க ஆபத்து வருன்றதை வந்து நம்ம மக்களாகிய நம்ம கையில் தான் எல்லாம் இருக்குன்ற ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. எனக்கு அது புரிஞ்சுது. ஸோ நான் ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக ஜாலியாக பார்த்துட்டு நான் ஒரு அது வேறு விதமாக சொல்லியிருக்காங்க. ஆதி காலத்துலேருந்து ஒரு விஷயத்த கடைப்பிடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நல்லா தாங்க இருந்தது. எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் தப்பாக தெரியல. ஸோ இன்டர்வல் வந்து பார்த்துட்டு இன்டர்வல்லையும் நான் வந்து எப்பயுமே என்ன சொல்கிறது, என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எங்கே போனாலும் நான் அப்டேட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு மட்டும்தான் நான் அப்டேட் பண்ணவே இல்லை. ஸோ அதையும் இன்றைக்கி வீடியோவாக எடுத்து இதை தான் பண்ணுறேன். இவ்வளோ வேலைக்கு நடுவில் இந்த மைண்ட் ஃப்ரீயை வந்து பார்த்துட்டு மறுபடியும் நைட் வந்து வேலை பண்ணணுன்றதுக்காக பண்ணினேன். நம்ம லயா பாப்பா, சாரா பாப்பா எல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக விளாண்டுட்டு விளாண்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவும் உங்களுக்கு இதோட அட்டாச்மெண்ட் பண்ணுறேன். லயா பாப்பா பயங்கரமாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிச்சு.
சாரா பாப்பாவும் வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்கிறதுனால இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ
இருக்கிற வரைக்கும் தாங்க வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிச்சுக்கோங்க. சுரேன் வந்து அடுத்த மாதம் காலேஜ் சேர போகிறான். அது ஒரு பக்கம் கவலையாகவும் இருந்தாலும் அவனோட ஃப்யூச்சரையும் அவன் பார்க்கணும். ஸோ 3 பேரும் சேர்ந்து <laughs> விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை வந்து சாரா பார்த்து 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 ரசிச்சா.
உன் பேர் என்ன? வேதன்சிகா. என்ன பிடிக்குமா? பிடிக்குமா? லவ் you, love you சொல்லு. பாய்.
இந்த வீடியோவை வந்து நான் போட மறந்துட்டேங்க. அதனால் நான் இதோட அட்டாச் பண்ணிவிட்டு உங்களுக்காக நான் போடுறேன். ஸோ நாங்கள் போன எம்எம் சில்க்ஸில் வந்துட்டு நம்மளோட அனுமன் வந்திருந்தார்.
Oh my God, oh my God,
ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதை வந்து நான் பிரமிப்பாக பார்த்து Video எடுத்துகிட்டு இருந்தேன்.
oh my God, oh my God, oh my God.
ஏன்னா இந்த சைடில் அவ்வளோவா கிடைக்காது.
என்ன அவ்வளோதானா? வந்துட்டிங்களா?
ஊர்லன்னா வந்து மெட்டாலா ஆஞ்சநேயர் கோவிலில் ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் பார்த்தது இங்கே தான். ஸோ எனக்கு ஊர் ஞாபகம் வந்துச்சு. நான் ஊருக்கு போகிறேன்.
சாப்பிட அவன் சோறு போடுவான்.
அதுக்கப்புறமேட்டு சரி இந்த வீடியோவையும் உங்களுக்கு அட்டாச் பண்ணி காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணேன்.
நான் குரங்க காட்டுறேன். தோ
சாப்பிட்டதை வந்து அப்படியே வச்சுட்டாங்க போல். அங்கேருந்து வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஸோ என்ஜாய் பண்ணியாச்சு. என்ஜாய் பண்ணிவிட்டு அன்றைக்கே வந்து நான் உங்களுக்கு அன்றைக்கேற்ற வீடியோஸ் போட்டுட்டேன்.
குட்டி மங்கி
இதை மட்டும் பேலன்ஸாக இருந்தது. ஸோ இதையும் உங்களோட ஷோ பண்ணிடலாங்கிறதுக்காக இந்த வீடியோவும் போட்டுட்டேன். இந்த சாக்லேட் ஸ்பெஷல், அதுக்கு என்னன்னு சொல்லி மீன் குழம்பு வந்து நுரைச்சி போச்சு.
உருக்கி ஐஸ்கிரீம் மாதிரி கொடுத்துருக்கான்னு சொல்லுவேன்.
ஸோ மீன் வேஸ்ட்டு. அவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. எனக்கு வெஜ்ஜு மட்டும் கொடுத்தாங்க. எனக்கு ஏன்னா மீன் குழம்பு வைக்க தெரியாது. ஸோ ப்ரானை வச்சு சமாளிச்சிட்டேன்.
உன் பேர் என்ன? வேதன்சிகா. என்ன பிடிக்குமா? பிடிக்குமா? லவ் you, love you சொல்லு. பாய்.
இந்த வீடியோவை வந்து நான் போட மறந்துட்டேங்க. அதனால் நான் இதோட அட்டாச் பண்ணிவிட்டு உங்களுக்காக நான் போடுறேன். ஸோ நாங்கள் போன எம்எம் சில்க்ஸில் வந்துட்டு நம்மளோட அனுமன் வந்திருந்தார்.
Oh my God, oh my God,
ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதை வந்து நான் பிரமிப்பாக பார்த்து Video எடுத்துகிட்டு இருந்தேன்.
oh my God, oh my God, oh my God.
ஏன்னா இந்த சைடில் அவ்வளோவா கிடைக்காது.
என்ன அவ்வளோதானா? வந்துட்டிங்களா?
ஊர்லன்னா வந்து மெட்டாலா ஆஞ்சநேயர் கோவிலில் ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் பார்த்தது இங்கே தான். ஸோ எனக்கு ஊர் ஞாபகம் வந்துச்சு. நான் ஊருக்கு போகிறேன்.
சாப்பிட அவன் சோறு போடுவான்.
அதுக்கப்புறமேட்டு சரி இந்த வீடியோவையும் உங்களுக்கு அட்டாச் பண்ணி காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணேன்.
நான் குரங்க காட்டுறேன். தோ
சாப்பிட்டதை வந்து அப்படியே வச்சுட்டாங்க போல். அங்கேருந்து வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஸோ என்ஜாய் பண்ணியாச்சு. என்ஜாய் பண்ணிவிட்டு அன்றைக்கே வந்து நான் உங்களுக்கு அன்றைக்கேற்ற வீடியோஸ் போட்டுட்டேன்.
குட்டி மங்கி
இதை மட்டும் பேலன்ஸாக இருந்தது. ஸோ இதையும் உங்களோட ஷோ பண்ணிடலாங்கிறதுக்காக இந்த வீடியோவும் போட்டுட்டேன். இந்த சாக்லேட் ஸ்பெஷல், அதுக்கு என்னன்னு சொல்லி.
உருக்கி ஐஸ்கிரீம் மாதிரி கொடுத்துருக்கான்னு சொல்லுவேன்.